இந்த மாதிரி ஒரு நேரம் செஞ்சிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. அப்படியான ஒரு டேஸ்டியான ஒரு சிக்கன் கிரேவி தான் இது. நம்ம எப்படி செய்வோன்னா, அரை கிலோ சிக்கன் எடுத்து நான் சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூனு சீரகப்பொடி, கொஞ்சம் தேவையான ஒரு 2-3 ஸ்பூன் அளவு தயிர், அதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டுட்டு கையை வச்சு நல்லா பிசையணும். அந்த மசாலா எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து ஊற வச்சிடணும். நான் இஞ்சி பூண்டு போட பேஸ்ட்டு போடலை, இப்போ போட்டிருக்கேன். போட்டு அதையும் போட்டு நல்லா போட்டு பிசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சுருவோம். 20 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் நான் எண்ணெயை ஊற்றிருக்கேன். ஊற்றினதுக்கப்புறம் அந்த செஞ்சு வச்ச மசாலா போட்டு வச்ச சிக்கன் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். ஒரே சைடாக போடாமல் ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டு நம்ம சிக்கன் எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி நல்லா பொரித்து இருக்கிற சிக்கனை எல்லாத்தையும் அப்படியே நம்ம பொரித்து அதை எடுத்து வச்சிடலாம். இன்னொரு கடாயில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கப்புறம் அதில் வந்து 2 பல்லாரி நான் கட் பண்ணி போட்டிருக்கேன் பொடிசாக. அதை கொஞ்சம் நல்லா வசக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வசங்கினதுக்கு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் நான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வசக்கணும். இப்படி வசக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் அந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். வர்ற வரைக்கும் கொஞ்சம் வசக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளியை நைஸாக கட் பண்ணி அதையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா தக்காளி மசுற அளவுக்கு நம்ம நல்லா அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது கிண்ட கிண்ட நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற ஸ்டேஜில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகாத்தூள்னா காஞ்ச இது வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகத்தூள், அப்புறம் வந்து மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான உப்பு அதையும் போட்டு நம்ம நல்லா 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 கிண்டிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் தான், கொதிச்சா தான் அந்த பச்சை வாசனை போகும். அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விடணும். நல்லா கொதித்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வற்றி வர்ற நேரத்தில் நம்ம அந்த பொரிச்சு வச்ச சிக்கனை நம்ம எடுத்து போட்டுறணும். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வேக வச்சிடணும். வேக வச்சிட்டோம்னா அந்த மசாலா வந்து அந்த பொரிச்ச கறி சிக்கனோடு சேர்ந்து நல்லா அது வந்து வெந்து நல்லா நல்லா ஆயிரும். வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இதுக்கு இடையில நீங்கள் வந்து காரம் உப்பு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கங்க. பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கிடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பக்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகே.